ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog-ஓட தான் வந்திருக்கேன். நம்ம சேனலில் vlog போட்டு மோர் தென் ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னால் ப்ராப்பராக vlog எடுத்து போட முடியல. பட் இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு அப்படின்றதுனால கிருஷ்ண ஜெயந்தி vlog தான் இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள்லேருந்து நெக்ஸ்ட் டே வரைக்கும் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றது தான்.
ஸோ வாங்க ரொம்ப பேசாமல் வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் நைட்டு எடுத்தது தாங்க. எனக்கு ஆக்சுவலாக ஈவினிங் போல் கிருஷிக்கு ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஈவினிங் போக முடியல. கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு, இந்த வருஷம் நல்லா பண்ணலாமா இல்லை ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வருஷம் அத்தா மாமாவும் இல்லை, அப்பா அம்மாவும் ஊரில் இருக்காங்க அப்படின்றதுனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்.
தான்.
கிருஷிவோட ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி அப்போது அம்மா வீட்டில் இருந்தேன். அப்போ தான் எனக்கு குழந்தை பிறந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அந்த டைமில் நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அப்போ வந்து ரொம்ப நல்லா பண்ணேன். அதுக்கப்புறம் செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த வருஷமும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தோம். ஏன்னா அத்தை மாமாவும் கூட இருந்தாங்க அப்படின்றதுனால. இந்த வருஷம் அவங்க இல்லைன்றதுனாலயோ என்னமோ எனக்கு இன்ட்ரெஸ்டே வரல நிஜமாவுமே. பட் கிருஷிவை வந்து அந்த மாதிரி பார்க்கணும், இந்த வருஷமும் அவனுக்கு மிஸ் பண்ணாமல் அந்த மாதிரி கிருஷ்ணரோட லுக்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து பண்ணிடலாம்னு டிசைட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு போல் ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே தான் ஷாப்க்கே போக ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக அது வரைக்கும் எனக்கு அந்த வைபே இல்லை, கிருஷ்ண ஜெயந்தி நாளைக்கு வருது அப்படின்ற வைபே இல்லை. கரெக்டாக நாங்கள் வெளியே போயிட்டு அந்த பூ மார்க்கெட் ஏரியா இருக்கும் இல்லையா கோயம்புத்தூரில், அங்கே ரீச் ஆன உடனேயுமே எனக்கு அந்த வைப் வந்துருச்சு. ஏன்னா அங்கே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதே போல் கிருஷ்ணரோட சிலை போகிற ரோடு ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததுமே அந்த இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்க டேடி மூணு பேரும் ஃபஸ்ட்டு கிருஷ்ணா ஸ்வீட் போயிட்டு அந்த கிருஷ்ண ஜெயந்தி கிட் இருக்கும் இல்லையா, அது வாங்கிக்கிட்டோம். ஏன்னா எனக்கு வந்து ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு பெருசாக டைம் இருக்குமா அப்படின்றது தெரில. ஏன்னா எல்லா வருஷமும் விட இந்த வருஷம் கிருஷிக்கு ரொம்ப குறும்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அவனை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அண்ட் அவனையும் பார்க்க முடியாமல் போயிடும், நானும் ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன் அப்படின்றதுனால அந்த வேலைக்கு நான் இறங்கல. ஃபஸ்ட்டு வேலையாக போயிட்டு கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் அந்த கிட் வாங்கிட்டோம். கிருஷ்ணருக்கு வேணுன்ற எல்லா ஸ்வீட்ஸும் அண்ட் அதுலேயே காரமும் இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை ஃபஸ்ட்டு வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பூ மார்க்கெட் தான் வந்திருந்தோம். வந்ததும் கிருஷிக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்றது தான். எல்லா வருஷமும் எடுத்த ட்ரெஸ் அப்படியே இருக்குது. பட் அவனுக்கு கரெக்டாகவும் இருக்குது, ரொம்ப பத்தாமையும் போகல. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அதே மாதிரி பண்ணோம் அப்படின்னா சேம் லாஸ்ட் இயர் மாதிரியே இந்த வருஷமும் லுக் இருந்துருமோ அப்படின்னு எனக்கு ஒரு தோணல் இருந்துச்சு. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த வருஷம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்றதுல மைண்ட் அந்த மைண்ட் செட்டில் இருந்தேன் அப்படின்றதுனால ட்ரெஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நேராக போனதும் அதுலேயும் கிட் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, ட்ரெஸ்ஸோட சேர்த்து மொத்தமாக எல்லா ஐட்டம்ஸும் சேர்ந்த மாதிரி அதை வந்து பார்த்தேன். பட் அது வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் கிட்ட போட்டிருந்தாங்க. அண்ட் அதுக்குள்ளே இருக்க அந்த ஹிப் பெல்ட்டு, அந்த கையில் கட்டுறது, இது எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி எனக்கு வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதுக்கு நம்ம இவ்வளோ காஸ்ட் போட வேண்டாம் அப்படின்றது மைண்டில் தோணுனதுனால சரி ஃபஸ்ட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கலாம், தனியாக செப்பரேட்டாகவே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்ஸ்லேயுமே கூட்டம் அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. எல்லா பேரண்ட்டுமே அவங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கிருஷ்ணராவோ ராதையாவோ வந்து மேக்கப் பண்ணி பார்க்கணுன்னு எல்லாருமே நினைப்பாங்க போல்.
ரொம்ப யாருமே வந்து காசை பற்றிலாம் கொஞ்சம் கூட வரி பண்ணாமல் வேணுன்ற ஐட்டத்தை மொத்தமாக வாங்கி பில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கிக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் வேணுமா, நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்ட்டு. அப்படி இவங்க டேடி வந்து எல்லாமே வேணுன்றதை வாங்கிக்கோ அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு அவனுக்கு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் செலக்ட் பண்ணியிருந்தேன். அவனுக்கு வந்து ரெட் கலரில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்குன்ற மாதிரி என் மைண்டில் தோணுனதுனால இந்த வருஷம் ரெட் அப்படின்ற கான்செப்ட் போயாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாசி மாதிரி ஒன்று வாங்கினேன். அப்புறம் கூடவே அந்த துண்டு மாதிரி போடுவோம் இல்லையா, அது வாங்கினேன். அவ்வளோதான், இந்த மூணு ஐட்டம் மட்டும்தான் நான் வாங்கினேன்.
இதுக்கப்புறம் கொஞ்சம் பழமுதிர் வந்து பழங்கள் வாங்கினோம். அப்புறம் பூவெல்லாம் வாங்கினோம் சாமிக்கு. அதெல்லாமே வாங்கி முடிச்சாச்சு. டைம் ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கிளம்பும் போதே எயிட் ஓ கிளாக். அப்புறம் நாங்கள் கிளம்பி போகும்போது நைன் தேர்ட்டி கிட்டவே, அதுக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெளியவே டின்னர் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு தான் வீட்டுக்கே போனோம்.
இந்த மாதிரி எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும், அது சின்னதாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கொஞ்சம் செலிப்ரேஷன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு நம்ம அதை செலிப்ரேட் பண்ணணும். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி பூஸ்டப்பாக இருக்கும். இல்லைனா டெய்லி ரொட்டீன் ஒரே மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா லைஃபே ஒரு மாதிரி போர் ஆன மாதிரி ஆகிடும்.
எங்கே வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்? கிருஷிக்கு ஷாப்பிங் பண்ண வந்தோம். ஏன் தங்கம்?
ஷாப்பிங்.
ம் நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக ஷாப்பிங் பண்ண வந்தாச்சு. அண்ட் வேணுன்றதெல்லாம் வாங்கியிருக்கோம். ரொம்ப பெருசாக ஜாஸ்தியாக வாங்கல, ஏன்னா வருஷம் வருஷம் வாங்குறதே வீட்டில் அப்படியே தான் இருக்குது. கொஞ்சமாக மட்டும் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரே மாதிரி நம்ம மேக்கப் எல்லா வருஷமும் ஃபாலோ பண்ணோம்னா ஒரே மாதிரி லுக்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் கலரில் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். அண்ட் லாஸ்ட் இயர் போட்டதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இனி வீட்டில் போய் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு நாளைக்கு மார்னிங் நேரமே எந்திரிச்சு இதுக்குண்டான ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஓகே.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனால் ரொம்ப முடியல. நைட் ரொம்பவுமே லேட் ஆகிடுச்சு. அதனால் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே சன்ரைஸ் ஆயிருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு டக்குன்னு நம்ம ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் குக்கிங் ஒர்க்லாம் முடிக்கணும். முடிச்சுட்டு இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஒர்க்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு சட்டுன்னு ரெடி ஆகிட்டு இருந்தேன். அண்ட் இந்த மாதிரி ஹேர் ட்ரையர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹாட் மோடில் போட்டு எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். மோஸ்ட்லி இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். ஸோ இது இல்லாமல் ஒரு பெஸ்ட் மெத்தட் ஹேர் ட்ரை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெயிலில் போய் காய வைக்கிறது தான் சொல்வேன். அதுவும் நீங்கள் மார்னிங் நேரமே நீங்கள் ஹேர் பாத் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இள வெயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போயிட்டு ஹேரை ட்ரை பண்ணிவிட்டு நம்மளும் கொஞ்சம் நேரம் அந்த வெயிலில் நின்றுட்டு வருது அப்படின்றது நம்ம பாடிக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் ஹெல்தி ஹெல்தி ஹேரும் நமக்கு வந்து கிடைக்கும்.
நாங்கள்
அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால நான் கீழே போய் காய வச்சுட்டு வரது அப்படின்றதெல்லாம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அப்படியே நான் கீழே போனாலும் கிருஷி வெந்திரிச்சிருவான், அந்த டைமில் அவனை பார்த்துக்கிறக்கு ஆள் இல்லை அப்படின்றதுனாலேயே நான் அதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது. மோஸ்ட்லி இந்த ஹேர் ட்ரையரும் யூஸ் பண்ணுறது இல்லை. சம்டைம்ஸ் ரொம்ப எனக்கு வெட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு ஃபீல் ஆச்சுன்னா மட்டும் இமீடியட்டாக ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து கிளம்பி வெளியே வரும்போதே கிருஷி வெந்திரிச்சாச்சு. சரி ஓகே இமீடியட்டாக அவனையும் நம்ம குளிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அவனையும் கிளப்பி விட்டுட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு குக்கிங் ஒர்க் வந்துட்டேன். வந்ததும் ஃபஸ்ட்டு வேலையாக அரிசி மாவு தான் ஊற வச்சு அரிசி தான் ஊற வச்சுக்கிட்டு இருந்தேன். அரிசி மாவு கோலம் போடுவோம் இல்லையா, அண்ட் கிருஷ்ணரோட பாதம் வைக்கிறதுக்கும் இது வந்து தேவைப்படும் கண்டிப்பாக. அதனால் அரிசியை வந்து ஊற வச்சிடலாம், இல்லைனா மறந்துடுவோம் அப்படின்ட்டு அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே சைமல்டேனியஸாக குக்கிங் ஒர்க்கும் பார்த்து முடிச்சிட்டேன்.
ஒரு நைன் ஓ கிளாக் கிட்டேயே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சு. அண்ட் லஞ்ச் வேலையுமே வந்து மோஸ்ட்லி முடிச்சிட்டேன். ஒரே ஒரு ஒர்க் மட்டும் தான் பெண்டிங் இருந்துச்சு. என்னென்னா அந்த காலிஃப்ளவர் சில்லி ரெடி பண்ணுறது.
எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே காலிஃப்ளவர் சில்லினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் கிறிஷிக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவேன். அப்படின்றதுனால எப்போ வந்து காலிஃப்ளவர் பார்த்தோம் அப்படின்னாலும் இமீடியட்டாக வாங்கிடுவோம். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பவுமே குட்டியான பூ தான் வாங்குறது. ஏன்னா வந்து நம்ம நிறைய செஞ்சோம் அப்படின்னா நம்ம நிறைய சாப்பிடுவோம். அப்போ வந்து நிறைய ஆயில் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து செய்யும் போதே பார்த்து அளவாக தான் செய்கிறது. இந்த மாதிரி நீங்களும் நிறைய ஆயிலியாக சாப்பிட்றீங்க அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இது
செய்யும் போதே வந்து ரொம்ப கம்மியாக குவான்டிட்டியில் செஞ்சுருங்க. அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் விருப்பப்பட்டாலும் அளவாக தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒர்க் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப தேவையில்லாமல் நிறைய ஒர்க்கை இழுத்து போட்டு பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணேன். பட் ஏன் அப்படி பண்ணேன்னு எனக்கு இப்போ வரைக்குமே தெரில. பட் ரொம்ப அன்றைக்கி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சும் ரொம்ப ஹெவியாக பிளான் பண்ணியிருந்தேன். என்ன தான் வெளியிருந்து நாங்கள் வெளியே கிருஷ்ணருக்கு படைக்கிறதுக்காக ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாலுமே எனக்கு வீட்டில் நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு வைக்கணும் அப்படின்றது வந்து எப்பவுமே ஒரு மைண்டில் இருக்கும். அதனால் அன்றைக்கி சாமிக்காக அந்த சொய்யா மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பட் அதையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் then வந்து நட்ஸ் லட்டும் கூட கொஞ்சம் கிருஷ்ணருக்காக ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக கிருஷ்ணருக்கு லட்டு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, பட் நட்ஸ் லட்டு பிடிக்குமா அப்படின்றதெல்லாம் தெரில. பட் எனக்கு வந்து அன்றைக்கி நட்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்றதுனால ஓகேன்ட்டு இந்த நட்ஸ் லட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன்.
ஆக்சுவலாக
ஆக்சுவலாக இந்த லட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ வரைக்கும் இந்த லட்டு கொஞ்சம் கூட ஒன்றுமே ஆகலை. அதே போல் ஃபஸ்ட்டு டே எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சோ அதே போல் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. நான் எல்லா ஒர்க்கும் ரொம்ப பரபரப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த நட்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் வந்து இதெல்லாம் பேக் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா நட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இமீடியட்டாக இந்த மாதிரி பேக் பண்ணி சீல் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி நவுத்து போன மாதிரி ஆகிடும்.
ஸோ எப்
எப்பயுமே இமீடியட்டாக சீல் பண்ணிவிடுங்க. ஒருவேளை அந்த மாதிரி நமுத்து போனாலும் அது அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு வயிற்றுக்கு ஒத்துக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணிவிடுங்க. அன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காயும் போட்ட சாம்பார் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாமே போட்டு, அடுத்தது பீட்ரூட் பொரியல், ரசம், நல்லா கட்டியான தயிர், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் சில்லி இதுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். காலிஃப்ளவர் சில்லி போடும்போது காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டால் இமீடியட்டாக எடுத்துடணும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா சில்லி வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா அது ரொம்ப கிறிஸ்பியாக வராது. அண்ட் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியான சில்லி கிடைக்கும். இந்த மாதிரி நான் சில்லி ரெடி பண்ணி கொடுத்தேன்னா அவங்க டேடியும் சரி கிருஷியும் சரி ரொம்பவுமே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் எனக்கு பெருசாக பிடிக்காது. பட் என் ஹஸ்பண்ட்க்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லுவார்.
எப்பயுமே
எப்பயுமே எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் N husband சாப்பிட்டு முடிச்சாதான் ஒரு மாதிரி திருப்தியாகவே இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். படுத்தா கூட நிம்மதியாக படுத்திருக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்கும் அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ லஞ்ச் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணவே போனேன். ஈவினிங் தான் சாமி கும்பிட்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து சரி கொஞ்சம் பொறுமையாகவே எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணுற வேலை. நார்மலாக என்ன பண்ணுவேன்னா முன்னத்து நாளே இதெல்லாமே பண்ணி வச்சுருவேன்.
அப்போ என்னமோ அதுதான் சொன்னேன் இல்லையா, எனக்கு பெருசாக செலிப்ரேட் பண்ணுற மைண்ட் செட்டே இல்லை அப்படின்றதுனால நான் அது எதுவுமே பண்ணல.
அதனாலே
அதனாலே என்னமோ அன்றைக்கி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. பேக் டு பேக் ஒரு ஒரு ஒர்க்காக வந்துக்கிட்டே இருந்துச்சு. யூஸ்வலாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஆயிலெலாம் வந்து அந்த பூஜை ரூமில் கீழே பேஸில் வந்து நிறைய வடிஞ்சிரும். அதை வந்து நான் டிஷ்யூ பேப்பரில் எப்பவுமே தொடச்சிடுவேன். இந்த மாதிரி தொடச்சிட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது இன்னுமே நல்லா பர்ஃபெக்டாக அந்த பேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும்.
கொஞ்சம்
நேரம் கிருஷிவ் எப்படியாவது மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைக்கே வந்து நின்னேன். பட் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே சாருக்கு தெரிஞ்சிருச்சு நான் ஏதோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அவங்க அப்பா கிட்டேருந்து அப்படியே தப்பிச்சு என்கிட்ட வந்து நின்றுட்டான். நான் அப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு இருந்தேன். சரி குட்டா வந்து நின்னதும் அவனுக்கும் அப்படியே லைட்டாக பொட்டுலாம் வச்சு விட்டுட்டு, அவனுக்கு ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி திருநீர் அப்புறம் இந்த சந்தனமெல்லாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே பொட்டுமா பொட்டுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்புறம் அவனுக்கு வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் எனக்கும் வச்சு விடுன்னு சொன்னோடனே எடுத்து அழகாக வச்சு விட்டார். சரி ஓகேன்ட்டு சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணி சாமி பொட்டுலாம் வச்சுட்டு, சரி நம்ம இந்த ஃப்ரூட்ஸு அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் வந்துட்டேன். நான் இந்த மாதிரி எந்த ஒர்க் பண்ணாலுமே குட்டா வந்து என் கூடவே தான் இருப்பான். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, எப்படி இவனை வச்சுக்கிட்டு நீ வந்து இந்த ஒர்க்லாம் பண்ணுற, எப்படி மேனேஜ் பண்ணுற அப்படின்றது தான். இந்த மாதிரி தான் எல்லா ஒர்க்லேயுமே அவன் கூட தான் இருப்பான். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சொல்கிறத கேட்பான். ரொம்ப கிராங்கியாக இருந்தான் அப்படின்னா மட்டும்தான் ரொம்ப ரகலை பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ அதனால் எனக்கு வந்து அவனை வச்சுட்டு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயந்தான். ஒரு ஒரு விஷயமும் நான் வந்து பார்த்துட்டு இது என்னென்ன ஐட்டம் அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன்னா அவனும் அதை திரும்ப ரிப்பீட் பண்ணுவான். ஸோ அவனுக்கும் வந்து ஏதோ கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கும் வந்துட்டு ஓகே அவன் கூட என்கேஜ்டாகவே நான் வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனாலே வந்துட்டு அவனை கூட வச்சுட்டே தான் நானும் மோஸ்ட்லி வந்து பண்ணுவேன் எல்லா ஒர்க்கும். இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு கிருஷிவுக்கு கிருஷ்ணா மேக்கப் ரெடி பண்ணுறதுக்கு போகணும்.
க்குமே.
சரி ஓகே அதுக்குள்ளே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன்.
கிருஷ்ணா மேக்கப் பண்ணலாமா?
ம் ம்
பண்ணலாமா? ஓகே, மேக்கப் பண்ணிக்கிறியா?
ம் கப்பு.
மேக்கப் பண்ணிக்கிறியா?
ஆ.
ஓகே, ஸ்டார்ட் பண்ண போறோம். ஜாலி ஜாலி சொல்லி ஜாலி.
ஜாதி.
ஓகே, இந்த வருஷம் கிறிஷுக்கு இந்த ட்ரெஸ் தான், இந்த கலர்ல தான் காஸ்டியூம் வாங்கியிருக்கோம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல போட்டிருந்தாரு. ஸோ இந்த தடவை கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்டா இருந்தா மேக்கப்பும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெஸ் மட்டுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீ சார்ஜ் பண்றாங்க. இதுல என்ன இருக்குன்னே தெரில. இந்த மாதிரி டைம்ல நல்லா ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமா சார்ஜ் பண்றாங்க எல்லா ஐட்டமுக்கும். இது மட்டும் டூ ஹண்ட்ரட் ருபி கொடுத்து வாங்கியிருக்கோம். இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா போன வருஷம் கட்டி வச்சது. லாஸ்ட் இயர் வந்து கிறிஷுக்கு யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் தான் கட்டி வச்சிருந்தேன். இப்போதான் இதை எடுக்கிறேன். இங்கே எப்படியும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுவோம். இந்த இந்த ஐட்டம்ஸ் வந்து இனி நெக்ஸ்ட் இயர்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படிலாம் ரகலை பண்ணா ஒண்ணுமே பண்ண பொட்டுடா பொட்டு ஜிலு ஜிலுன்னு இருக்கும்.
நல்லா ஜில்லுன்னு இருக்கும்.
இப்படி தான் கிறிஷிவுக்கு மேக்கப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே ரகலையாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி தான் இருந்தான். அப்புறம் பார்த்தோன்னா அப்படியே ரகலை ஸ்டார்ட் பண்ணிட்டான். நல்ல வேளை அவங்க அப்பா கூட இருந்ததுனால என்னால் இவ்வளோ தூரம் மேக்கப் வந்து ஃபினிஷ் பண்ண முடிஞ்சுது. ரெண்டு பேரும் அப்படியே ஏதோ ஒன்று பேசி அவனை டைவர்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மேக்கப் பண்ணிட்டேன். ஒரு வேளை அவர் இல்லை அப்படின்னா ரொம்ப ரகலை தான் பண்ணியிருப்பான். அப்புறம் கொஞ்ச நேரம் இந்த கொக்கோமெலன்லாம் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி டைம்லலாம் தான் இந்த கொக்கோமெலன், சுட்டிக்கண்ணம்மா இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எப்போ
வந்து நம்ம குழந்தைகளுக்கு மொபைல் காட்டக்கூடாது, டிவி போடக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணுறோமோ அன்னத்தன்னைக்கே நம்ம அதை வந்து ஆன் பண்ணி விடுற மாதிரி தான் சுச்சுவேஷன்ஸ் அமையுது. அதனால் இப்போல்லாம் அந்த மாதிரி யோசிக்கிறதே இல்லை.
இப்போல்லாம்
எந்த வேலை செஞ்சாலும் கிருஷிவையும் கூடவே வச்சுக்கிட்டு அப்படியே அவனையும் என்கேஜாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கிறது. ஒரு வேளை ரொம்ப முடியாத சுச்சுவேஷனில் மட்டும் டிவி ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பான்.
பாபா தூங்கிறான். கேமராமேன் தூங்கிட்டு இருக்காரு வீடியோ எடுத்துக்கிட்டே.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த vlog எடுக்கிறதுக்கு என் ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். பாவம் அவருக்கு ரொம்ப தூக்கம் போல். எடுக்க எடுக்க அப்படியே தூக்கம் சொக்கிட்டே இருந்துச்சு. நான் சரி பாவா கொஞ்ச நேரம் தூங்காமல் எனக்கு இதை மட்டும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் தூங்க விடாமல் பார்த்துட்டு கிறிஷுவுக்கும் மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கிறிஷுவும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆக ஆக அவனுக்கும் புரிஞ்சிருச்சு, சரி ஓகே நம்ம மேக்கப் தான் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் அவனும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தான் டக்குன்னு நான் மேக்கப் முடிக்கிறதுக்கு.
இந்த
மேக்கப்லேயே எனக்கு ரொம்ப டஃபஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா அவனுக்கு இந்த பொட்டு ரெடி வைக்கிறது தான். வைக்கும்போதே வந்துட்டு ரொம்ப ரகலாக பண்ணிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இந்த பொட்டு நான் அங்கே வைக்கிறதுக்கு, அவனை படுக்க வைக்கிறதுக்கும் சரி வச்சு முடிக்கிறதுக்கும் சரி. கரெக்டாக இது வச்சு முடிச்சதும் சார் அப்படி தலைகீழ திரும்பி இப்படி திரும்பினாரு, அப்படியே பொட்டுலாம் அழிஞ்சும் போயிடுச்சு. அப்புறம் எகெயின் போய் நான் அதை கரெக்ட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு வந்து எகெயின் இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தேன். அவ்வளோதான், எங்கள் குட்டி கிருஷ்ணாக்கு ஃபேஸ் மேக்கப்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக ஒரு குட்டியாக திருஷ்டி பொட்டும் ஒன்று வச்சு விட்டுட்டேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தான். எல்லாருக்குமே அவங்க குழந்தைக்கு இந்த மாதிரி மேக்கப்லாம் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எனக்கும் அந்த மாதிரி தான். ஆக்சுவலாக வந்து கிருஷி பொண்ணாக இருந்திருந்தான்னா ரொம்ப நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து பொண்ணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் ஃபேமிலியில் பையன் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து பையனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் பொண்ணாக இருந்தான் அப்படின்னா நான் இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவேன். எனக்கு இந்த மாதிரி மேக்கப் பண்ணி குழந்தைகளை பார்க்குறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே
வந்து அவனுக்கு அந்த ஜுவல்லரிலாம் என்னென்ன போடணுமோ கொஞ்சம் மினிமலாக என்னென்ன போடணுமோ அந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அந்த தலைக்கு வச்சுருந்தோம் இல்லையா கிரீடம், அது வந்து அவனுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை. மேபி லாஸ்ட் இயர் வாங்கினதுனால ஐயோ என்னமோ இப்போ சைஸ் பத்தலையா என்னன்றது தெரில. ரெண்டாவது வந்து அவனுக்கு ஹேர் இப்போ வந்து இப்போ தான் கட் பண்ணோம் இல்லையா ரீசெண்டாக, அதனால் வந்து அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியல. அதனால் வந்து இந்த மாதிரி ஃப்ளார் வச்சு சுற்றி விட்டுட்டேன். என்கிட்ட இந்த ஃப்ளார் வந்து இருந்துச்சு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார், இதை வச்சு சுற்றி விட்டுட்டேன். முடிச்சதும் இம்மீடியட்டாக வந்து ஃபோட்டோஸ் எடுக்க கீழே கூப்பிட்டு போயாச்சு. ஏன்னா இப்போவே வந்து கீழே கூட்டிகிட்டு போனால் தான் உண்டு, கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா எல்லாத்தையும் கழட்டி எரிஞ்சிருவார் சார்.
மேக்கப் பண்ணுறது கூட ஈஸியாக பண்ணிடலாம். எப்படியோ வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, எங்கே ஓடினாலும் பிடிச்சி கூப்பிட்டு வந்துடலாம். இந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக குழந்தைகளை ரெடி பண்ணுற வேலை இருக்குல்ல, அது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாது. கீழே போயிட்டு நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து சாமி கும்பிடலான்னு வந்துட்டோம். டைமும் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு.
கிருஷி
பொறுத்த வரைக்கும் சாமி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலை. வீட்டில் யாராவது விளக்கு ஏற்ற போனாங்கனாலே அங்கே போய் ஓம்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு சில ஈஸியான மந்திரங்கள் வந்து நான் சொல்லித்தர சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். அவனும் வந்து ரிப்பீட் பண்ணுறான். இப்போ அது அவன் சொல்லி கேட்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ கூட வந்து அவன் ஏதோ மந்திரம் தான் சொல்லிக்கிட்டே இருந்தான். ஓம் சக்தி பராசக்தி அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் சொல்லிக்கிட்டே இருந்தான். இந்த மாதிரி வந்து நின்றுப்பான், ஸ்டூல் போட்டு நின்றுட்டு சாமி எல்லா சாமியும் பார்த்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பான். எவ்வளோ நேரம் ஆனாலுமே வரவே மாட்டான். நம்ம கம்பல் பண்ணி கூப்பிட்டா தான் வருவான். ஆக்சுவலாக எங்கள் அத்தைக்கு வந்து கிருஷிவுக்கு சான்ஸ்கிரிட் படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசை. கல்யாணமாகி வந்த புதுசில் என்கிட்ட கேட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீ படிக்கிறியா அப்படின்ட்டு. அந்த டைமில் எனக்கு வந்து பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் வரல.
ஆனால்
இப்போ தோணுது, கிருஷிவை நாங்கள் சான்ஸ்கிரிட் படிக்க வைக்கும்போது நானும் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கணும், நிறைய ஸ்லோகங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு. அன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக தான் நான் கோலம் போட்டேன். ஏன்னா கிருஷி வந்து கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே அழிச்சு விட்டுருவான்னு எனக்கு தெரியும். ஃபைனலாக வந்து இந்த கால் வைப்போம் இல்லையா, அந்த டைமில் கண்டிப்பாக எல்லாத்தையும் அழிச்சு வீடவே கோலம் பண்ணி விட்டுருவான். அவனை வச்சு தான் நான் கால் வைக்கணும். பட் ஆனால் அன்றைக்கி வந்து அவன் கொஞ்சம் கிராங்கியாக ஆயிட்டான் அப்படின்றதுனால, அவன் கிளம்பியும் ரெடியாக இருந்தான் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு கால் மட்டும் அவனை வச்சு வச்சுட்டு நானே கையில் எல்லா காலையும் வச்சு விட்டுட்டேன். இந்த மாதிரி குனிஞ்சு வேலை செய்யும்போது யாருக்கெல்லாம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணவே மாட்டோம் வீட்டில் இருக்கும்போது. புதுசாக நம்ம பண்ணும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனக்கெல்லாம் அந்த கால் வச்சு நான் ஃபுல்லாக சாமி ரூம் வரைக்கும் கொண்டு வரதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பெயினாக ஃபீல் பண்ணேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சாமிக்கு ஃபோட்டோக்கெல்லாம் வந்து பூவெல்லாம் வச்சு ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விளக்கு பருத்தி நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். அவங்க டேடி, நான், கிருஷி மூணு பேர் தான். பட் ரொம்பவுமே திருப்தியாக சாமி கும்பிட்டு முடித்தோம். நல்லா சாமிக்கு பாட்டெல்லாம் பாடினேன். ஆக்சுவலாக வந்து நான் சாமி பாட்டெல்லாம் பாடுவேன்.
டூ இயர்ஸ்
முன்னாடி இதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணும்போது நானும் அவங்க டேடியும் வந்து கிருஷிவுக்காக, அதாவது குழந்தைக்காக மனசில் நினச்சி ஒரு பாட்டை வந்து பாடணும். அது எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணும்போது ஞாபகம் வந்துடும்.
சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
இப்போ நானும் கிருஷுவும் பாடினோம் இல்லையா, இந்த பாட்டை தான் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைக்காக வேண்டி பாடினோம். அடுத்த வருஷமே எங்களுக்கு குட்டி கிருஷ்ணா கிடச்சிட்டாங்க. உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி குழந்தைக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக கிருஷ்ணர் உங்களுக்கும் எல்லா எல்லா விதமான செல்வங்களையும் உங்களுக்கு கொடுப்பாரு.
ஸோ vlog-அ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் கூடிய சீக்கிரத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.